காதல் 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 எங்கேயும் காதல், Endrendrum kadhal, Endrendrum kadhal.
உன் பொண்டாட்டிக்கு எவ்வளவோ பாடம் நடத்தி பார்த்துட்டேன் நானும். இன்னமும் அவளுக்கு உன்னைய பற்றி தெரிய மாட்டேங்குது பத்தியா? என்னத்த சொல்ல. சரி, அவ போக்கிலையே போவோம், பாவம் பிள்ளைத்தாச்சிக்காரி. தம்பி என்னையா பிள்ளை இப்படி ஆயிப்போச்சு?
டேய் வர்றீங்களா? ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறேன்.
ஆஹா, நான் வர மாட்டேன். நான் லீவ் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு முழுக்க நான் வீட்ல தான் இருப்பேன்.
ஐயோ பாவம்.
பாருங்க மைனி எப்படி இருக்காருன்னு.
இந்த மக்கு சாம்பிராணியை நான் என்னன்னு சொல்லுவேன்? இவதே இப்படி இருக்கான்னா இவளுக்கு அடுத்து வந்தவளும் அப்படித்தான் இருக்கா. இதில் ஒன்று டீச்சரு, இன்னொன்று லாயரு.
என்ன மைனி, உங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல? என்ன சொல்றதுனே தெரியல.
ஆமாத்தா மலரு, சரி கொஞ்சம் குழம்பு எடுத்துட்டு வரையா?
மைனி, இன்னைக்கு நீங்க இங்கேயே சாப்பிடுங்க, எங்கேயும் போகாதீங்க. அண்ணன் வேலை கிளம்பிட்டார்ல.
எது இவனுக்கு பாதுகாப்புக்கு நானும் இங்கேயே இருக்கணுமா? ஆ சரி இருக்கேன், போ போய் சோத்த போடு போ. தம்பி செல்லம், எந்த பக்கம் பார்த்தாலும் இவனை பார்த்தா மனசு உடஞ்சு போய் இருக்கிற மாதிரியே தெரியல. இவளுகளுக்கு மட்டும் எப்படி அப்படி தெரியுது? அது சரி, கூட பிறந்த அந்த சின்ன மாடையே அப்படித்தான் நம்பிக்கிட்டு தெரியுது. வெளியிலேருந்து வந்த இவளுகளை என்ன சொல்றது? இவனை வேணா கொஞ்சம் நோண்டி பார்ப்போமா? பாவம் பயவுள்ள ரொம்ப நேரமா வேடிக்கை பார்த்த மணிக்கே உட்காந்துருக்கான். கணேசா, உன் முதலாளிய பார்த்தையாடா?
ஆ ஆ நடத்துங்க நடத்துங்க.
பாரு, இவனுக்கு கூட தெரியுது. ஆத்தா மலரு, நீ ஏன் மூஞ்சி இன்னும் எப்படி வெறப்பாவே வச்சிருக்க? நார்மலா வை, புள்ளத்தாச்சிக்காரி கேஷுவலா இரு.
என் வீட்டுக்காரர் மனசுடைஞ்சு போறத பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மைனி. இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்களே.
ஷோ, இவளுக்கு நான் மணிக்கணக்கா பாடம் நடத்தியிருக்கேன் ஒரு காலத்துல. எல்லாத்தையும் மறந்துட்டு வந்து நிக்கிறா. ஆமா இல்லாட்டினாலும் சரி, இப்ப என்னதான் செய்யறது?
என்ன மைனி, நீங்களும் வருத்தப்படுறீங்களா?
ஆமாத்தா, உன்னை நினைச்சா ரொம்ப வருத்தமாத்தே இருக்கு.
என்ன நினைச்சா?
ஆமா உன்னைய நினைச்சுதான். உன் புருஷனை நினைச்சு நீ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பத்தியா இந்த நேரத்துல? அதைத்தான் சொன்னேன். யாரோ ஒரு ஆள் உன் புருஷனை கஷ்டப்படுத்த, உன் புருஷன் அதை பார்த்து கஷ்டப்பட, அதை பார்த்து நீ கஷ்டப்பட, மறுபடியும் உன்னைய பார்த்து அவன் கஷ்டப்பட, ரெண்டு பேரையும் பார்த்து உன் வயித்துல இருக்கிற புள்ள கஷ்டப்பட, தேவையா இதெல்லாம்?
ஆமா ஆமா, அப்படியெல்லாம் இருக்க கூடாது.
கடவுளே, என்ன சொன்னாலும் பயவுள்ள தலைய தலைய ஆட்டுது. இவளுக்கு எப்ப எல்லாம் ஞாபகம் வரும்? ஞாபகம் வந்தும் ஒன்றும் கிழிச்சு காப்பைய நட்ட போறதில்ல.
என்ன மைனி, இனிமே நான் அப்படி மூஞ்சியே வச்சிருக்க மாட்டேன். நீங்க என்னமோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, என்ன?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, நீ போய் சோத்த போடு, நான் வாரேன்.
ஆ, நீங்களும் வந்து மனசு வருத்தப்படாதீங்க, நாங்க இருக்கோம்.
ஆ இருக்கீங்களா? சரி இருங்க இருங்க.
ம், நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வாங்க.
ஆ போங்க. நீ என்ன இன்னும் வேடிக்கை பார்த்து முடியலையா? வேலையை பாருடா.
பார்த்து கொண்டே பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
பாத்தியாடா உங்க மைனிக்காரிய?
<laughs> மைனி தான் மைனி தான், அவங்க கருப்பண்ண சம்சாரம், அதை நீங்க மறந்துடாதீங்க.
அப்படின்னா
அப்படின்னா அப்படித்தான்.
போடா டேய் போடா.
ரைட் ரைட், என்னமோ பண்ணுங்க போங்க.
இவன் சொல்றதும் ஒரு வகையில யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த டீச்சர் அம்மாவையும் அப்படியெல்லாம் லேசு பாசா நினைச்சிடக்கூடாது. சரி பார்ப்போம், முதல்ல சாப்பிடுவோம், அப்புறம் பார்ப்போம் எதுனாலும்.
ரூபா, ஏ ரூபா,
ஏ இந்தா கலா, எதுக்கு ஒவ்வொரு வீடா போய் கத்திக்கிட்டு இருக்க?
ஒவ்வொரு வீடா போய் கத்திக்கிட்டு இருக்கேனா? நான் வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கேன், தள்ளி போங்க அங்கிட்டு.
என்ன இது, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம வீட்டு வாசல்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க பண்ண வேலைக்கு உங்களுக்கு மரியாதை ஒண்ணுதான் குறைச்சல்.
சும்மா இருந்த என் பையனை இழுத்துட்டு போய் தாலி கட்ட வச்சது உங்க பொண்ணு.
நான் ஒண்ணு என் பொண்ணையெல்லாம் அப்படி வளர்க்கல. என் பொண்ணு செவனேன்னு வீட்டுல இருந்திருப்பா. அவளை வர சொல்லி தாலி கட்டினது உங்க பையன்.
ஏண்டா ஜீவானந்தம், ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி கடைசியில இப்படி மூஞ்சில கரைய பூசிட்டேலடா. ஏ, உன் பையன் தாண்டா என் பொண்ணு பின்னாடியே சுத்தி வந்துகிட்டு இருந்தான்.
ஃபோர்ஸ் பத்தல, ஃபோர்ஸ் பத்தல, சண்டைக்கு இன்னும் ஃபோர்ஸ் பத்தல.
ஏம்மா, இப்ப எதுக்குமா தேவையில்லாம இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க? வாடி வா, பெத்தவன்னு ஒருத்தி நான் இருக்கிறது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஏம்மா, அது ஞாபகம் இருந்ததுனாலதான் நானா போய் கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன். நீங்க பார்த்த வேலை அப்படி. நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன்ல அந்த கல்யாணத்தை. அதுக்கு என்ன இப்படி ஏடி பண்ணுவ? ஏம்மா, நான் ஒண்ணும் உங்க சம்மதம் இல்லாம என் மனசுக்கு பிடிச்சவரை நானா ஒண்ணும் தேர்ந்தெடுக்கல. நீங்க பார்த்த மாப்பிள்ளைய தான் இப்ப நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். இவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க? நான் பார்த்திருக்கிற மாப்பிள்ளை யூகேல இருக்காருடி. அம்மா, இவர் என் மனசுல இருக்காரு. ஓஹோ, பேச சொல்லி கொடுத்த என்கிட்டயே உன் பேச்சு வித்தைய காட்டுறையோ? போறேன், இப்பவே போலீஸ் ஸ்டேஷன் போறேன். அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லாம் சரியா போயிரும்.
போலீஸ் ஸ்டேஷன்ல என் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு தானே இருப்பான். நீ போய் சொன்னேன்னா அவன் இந்த கேஸை எடுக்கவே மாட்டான்.
அதை எப்படி எடுக்காம போவாரு?
முதல்ல உன் பொண்ணு மேஜர், அதுலயே இந்த கேஸ் நிக்காது. ரெண்டாவது நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க போறது அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரோட ஃப்ரெண்டோட தாய்மாமன் பொண்ணு. அவன் எப்படி எடுப்பான் கேஸ?
அப்படின்னா இது எல்லாரும் சேர்ந்து செஞ்ச கூட்டு சதி, அப்படித்தானே? அம்மா, கொஞ்சம் அமைதியா நிதானமா நான் சொல்றதை கேளுங்க. நான் எந்த தப்பும் பண்ணல. நான் பாட்டுக்கு யாரையோ ஒரு ஆளை இழுத்துக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரல. நீங்க பார்த்து வச்ச மாப்பிள்ளை தான் இவரு. இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம்.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. நீங்க நினைச்சா ஆரம்பிக்கிறதுக்கும் நினைச்சா முடிச்சு வைக்கிறதுக்கும் என் வாழ்க்கை என்ன சீரியலா? சரியே தப்போ எனக்கு இவரை பிடிச்சிருக்கு. நீங்க பார்த்து வச்ச மாப்பிள்ளைங்கிற நம்பிக்கையில தான் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் இல்லாம இவர் யாரோ எவரோ முன்ன பின்ன தெரியாதவரோ கிடையாது. நம்ம குடும்பத்தோட எல்லா வகையிலையும் நெருக்கமா பழகுனவங்க தான். நீங்க சொல்ற மாதிரி இவர் இல்லாம வேற யாரை நான் கட்டிக்கிட்டாலும் நாளைக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட என்னதான் கோளாறு சொல்லுவாங்க. இவ இப்படி இருக்கிறதுனாலதான் மொத மாப்பிள்ள கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாரு போல அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம பக்கம் எந்த தப்பும் இல்லடி, இவங்க தான் கல்யாணம் வேண்டான்ட்டு போனாங்க. அது நம்ம குடும்பத்துக்கும் இவங்க குடும்பத்துக்கும் மட்டும்தான் தெரியும். வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அது தெரியுமா? இதெல்லாம் ஒரு காரணமா ரூபா? இதெல்லாம் ஒரு காரணம் கிடையாதுமா. ஆனா இதுவும் ஒரு காரணம். முக்கியமான காரணம் என்னன்னா எனக்கு இவரை பிடிச்சிருக்கு. இவர் கூட இருந்தா நான் நல்லா இருப்பேன்னு எனக்கு தோணுது. அதனாலதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இதை நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லி பார்த்துட்டேன். நீங்க யாரும் கேட்கற மாதிரி தெரியல. அதனால என் வாழ்க்கையை நானே முடிவு பண்ணிக்கிட்டேன். இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு சொல்லி கொடுத்தது யாரு? உன் மாமனா? மாமாவை இதுல எந்த விதத்திலையும் சம்பந்தப்படுத்தாதீங்க. அவருக்கு இந்த விஷயமே தெரியாது. அது எப்படி தெரியாம இருக்கும்? எனக்கு என்ன காதுல பூ வைக்க பாக்குறியா? உன் மாமன்காரன் ஒன்னும் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. அவன் அவங்க அப்பாவுக்கே தண்ணி காட்டினவன். இந்த விஷயம்லாம் அவனுக்கு எம்மாத்திரம்? ஏம்மா, எது எப்படி இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நின்னது எதையும் மாத்த முடியாதுமா. தேவையில்லாம இப்படி வீட்டு வாசல்ல வந்து நின்று பிரச்சனை பண்ணாதீங்க. என்னைய என் இஷ்டத்துக்கு வாழ விடுங்க. என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வருது? அம்மா, நீங்க பேசுறதுக்கு தாம்மா நான் பதில் பேசினேன். மத்தபடி உங்களை காயப்படுத்தணும் வருத்தப்படுத்தணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது.
அத்தை அழாதீங்க. நாங்க அன்னைக்கு பண்ணது தப்பு தான். அந்த தப்பை சரி பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அத்தை. நீங்க பயப்படுற மாதிரியோ கவலைப்படுற மாதிரியோ எதுவுமே நடக்காது. உங்க பொண்ணை நான் நல்லா பாத்துப்பேன்.
யாரும் எனக்கு எந்த சமாதானமும் சொல்ல தேவையில்லை. ஆனா ரூபா, பெத்த மனசை இப்படி கஷ்டப்படுத்திட்டேலடி, இதுக்கு நீ நல்லா அனுபவிப்ப.
ச்சே, சண்டை அதுக்குள்ள முடிஞ்சு போச்சே. இந்த இடத்துல மட்டும் இப்ப அந்த முத்து பையன் இருந்திருக்கணும். சண்டை நல்லா சூடு பிடிச்சிருந்திருக்கும். நம்மளும் நல்லா வேடிக்கை பார்த்துருந்துருக்கலாம். அவங்க கத்திட்டு போயிட்டாங்க. இனி இவங்களுக்குள்ள சண்டையா?
பரசுராமா, நான் கூட அவ ரொம்ப கத்தி கூப்பாடு போட்டு பிள்ளைய கையோட இழுத்துட்டு போயிருவான்னு பார்த்தேன். பரவாயில்ல, சண்டை லேசா முடிஞ்சு போச்சு.
ஆ?
நானும் உன் சம்சாரத்தை நினைச்சு ரொம்ப பயந்துட்டேனப்பா.
அடே, என்னங்கடா நடக்குது இங்க?
குட்டி குட்டி, எப்படி உங்க அம்மாவை பத்தியா?
ஆனாலும் அம்மா பாவம்ப்பா, ரொம்ப அழுதுகிட்டே போறாங்க.
அவளை பத்தி தெரியாதாக்கும். முதல்ல கோவப்பட்டு கத்துவா, மசியலைன்னா அழுது காரியம் சாதிக்க பாப்பா, அதுக்கும் மசியலைன்னா இந்த இப்படித்தான் கிளம்பிடுவா. மாமா இருந்தாலும் மாப்பிள நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, அவளை நான் பாத்துக்கிறேன்.
அடே என்னங்கடா?
சரிடா ஜீவா, ரிசப்ஷன் எப்போ வைப்போம்? அடே இப்ப நிலைமை ஒன்னும் சரியில்லை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும். இவங்க அம்மா ஒரு பக்கம் குதிக்கிறா, அங்க அவன் மாமங்காரன் ஒரு பக்கம் குதிக்கிறான். இப்போதைக்கு நம்ம ரிசப்ஷன் வச்சோம்னா சரிப்பட்டு வராது. அப்படியே கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்தை ஆற போடுவோம், மெல்ல அதுக்கப்புறம் பாப்போம் பொறுமையா. ம் இல்ல, ரிசப்ஷன் ஒண்ணு வச்சா தானே இந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சது ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுக்கு தான் பார்த்தேன். அக்கம் பக்கத்துல இருக்கிற நாலு பொம்பளைங்க காதுல இந்த விஷயத்த போட்டு விடுறா. ரிசப்ஷன் செலவே இல்லாம எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு போகும். அப்புறம் பிள்ளைகளை வெள்ளி செவ்வாய் ஒரு நாள் கிழமைன்னா கோயிலுக்கு அனுப்பு ஜோடியா, எல்லாரும் பார்த்துட்டு என்ன என்னன்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம்.
அட பாவிகளா,
அப்படியா சொல்ற? எவன்டா இவன்? இப்ப எல்லாம் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதாண்டா ட்ரெண்டிங்ல இருக்கு. ஊருக்குள்ள ஒரு ஐம்பது கல்யாணம் நடக்குதுன்னா அதுல நாற்பது கல்யாணத்துல இருக்கிற பொண்ணு மாப்பிள்ளைய தானா போய் முடிச்சுட்டு வந்திருப்பாங்க. அப்புறம் ஊர் முன்னாடி மரியாதையை காப்பாத்தணுமேங்கிறதுக்காக இவங்க மறுபடியும் கூப்பிட்டு வச்சு தாலி கட்ட வைப்பாங்க. இதுதான் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. அப்படிங்கிற அப்படித்தான்டா. அப்ப நான் தான் குடும்ப கௌரவம் குடும்ப கௌரவம்னு அதை தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு தெரிஞ்சிருக்கணும். மண்ணாங்கட்டி அஞ்சு வயசாக்கு பிரயோஜனம் ஆகுமாடா அது? நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கான்னு பாருடா.
நாசமா போச்சு.
மாமா அப்படிலாம் பேசாதீங்க. மாப்பிள்ள, நான் ஊருக்குள்ள நடக்கிறதான் சொன்னேன். யாரு எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், நம்ம ஒழுக்கமா இருந்தா போதும்.
அடே ஒழுக்க சீலா, நீ தாண்டா முதல்ல கூட்டிட்டு போய் தாலி கட்டிட்டு வந்திருக்க.
அடிச்சு வாயை உடைச்சேன்னா பாரு. நான் ஒண்ணும் யாருக்கும் தெரியாம போய் தாலி கட்டல, எல்லாரும் சம்மதத்தோடையும் தான் தாலி கட்டி இருக்கேன்.
ஆமா, அது எனக்கே இப்பதானே தெரியுது. ஏண்டா ராஸ்கல், மில்லுக்கு வேலைக்கு போற மாதிரி லஞ்ச் பேக்கை தூக்கிட்டு போயிட்டு வரும்போது தாலி கட்டி பொண்டாட்டியை கூட்டிட்டு வர.
ஆமா அப்படித்தான், உன் ஜோலியை பார்த்துட்டு போ.
ஆ போறேன் போறேன். ஆனா நம்மள மாதிரி இருக்கிறவங்கள கூட நம்பிடலாம், இந்த ஊமச்சேட்டக்காரங்களையெல்லாம் நம்பவே முடியாதுடா சாமி.
மாப்பிள்ள வாழ்த்துக்கள், சந்தோஷமா இருங்க, போங்க உள்ள போங்க. அடே பரசுராமா வாரண்டா. ம் போயிட்டு வாடா. பிள்ளைய நல்லா பாத்துக்கோ. அதெல்லாம் நான் பெத்த பிள்ளை மாதிரி பாத்துக்கிடுவேன். போயிட்டு வா போயிட்டு வா. என் பிள்ளைக்கு சேர்த்து வச்சிருக்கிற நகையெல்லாம் அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல ஒண்ணுன்னா கொண்டு வந்து தாரேன். என்ன நீ ஒன்னையும் கொண்டு வர வேண்டாம், போ. ரூபி குட்டி வாரேன்டா. மாப்பிள்ள போயிட்டு வரேன். ம் வாங்க மாமா.
ம் வாங்கப்பா.
ம் போங்க போங்க உள்ள போங்க. இப்படியே யார் வந்தாலும் மெயின்டைன் பண்ணணும். போங்க போங்க.
எத்தனை நாளைக்கு மாமா?
அது எத்தனை நாளைக்குன்னு தெரியல, பாப்போம் பாப்போம். சரி உள்ள போங்க. இதெல்லாம் எனக்கு ஒண்ணும் சரியா படலப்பா. அட போடா இவனே, உள்ள போ உள்ள போ, கூட்டிட்டு போ பிள்ளைய. என்னமோ பண்ணுங்க. ரூபா போ உள்ள போ.
பாரு ரூபா, உங்க அம்மா சத்தம் போடுறாங்க, அவங்க சத்தம் போடுறாங்க, இவங்க சத்தம் போடுறாங்கன்னு மனசுல எதையும் வச்சுக்கிட்டு மருகிக்கிட்டு இருக்க கூடாது என்ன? ஆ சரிங்க மைனி. ஆமா ரூபா, அத்தை நான் இருக்கேன், உன் மைனிக்காரி இருக்கா, உன் வீட்டுக்காரன் இருக்கான், எல்லாரும் சேர்ந்து உன்னை நல்லா பாத்துக்கிடுவோம் என்ன? ஆ சரிங்க தே. உன் மாமனாரு கொஞ்சம் கோவக்காரர் தான், அதுக்காக அவர் பேசுறதையெல்லாம் பெருசா எடுத்துக்கிடாத. போக போக கோவம் எல்லாருக்கும் குறைஞ்சிரும்.
இதுக்கு நான் என்ன சொல்லுவேன்? என்ன ரூபா? ஆ சரிங்க தே. அதெல்லாம் பிள்ளை நல்ல தங்கமான பிள்ளையா இருக்கா, நல்ல கொழு கொழுன்னு அழகா இருக்கா, என் தம்பிக்கு பொருத்தமான பொண்ணு. மைனி குண்டா இருக்கேன்னு டைரக்டா சொல்லுங்க. அதெல்லாம் கிடையாது, நல்ல பூசுன மாதிரி அழகா இருக்க. பூசுன மாதிரி இல்ல, பூசணிக்காய் மாதிரி. எங்க சின்ன மாமா அப்படித்தான் சொல்லுவாரு. உங்க சின்ன மாமான்னா யாரு? மலர் கொழுந்தனா? ம் அவர்தான். அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு. மாமன் பொண்ணை கிண்டல் பண்ணி விளையாடாம வேற யாரை கிண்டல் பண்ணி விளையாடுவாங்க அப்படி நினைச்சு சொல்லியிருப்பாரு. நல்ல உருண்ட முகமா அழகா லட்சணமா இருக்க பிள்ளை. எதையும் மனசுல வச்சுக்கிட கூடாது. புது வாழ்க்கையை சந்தோஷமா ஆரம்பிக்கணும். என்ன எல்லாம் சரியா போகும். ம் சரிங்க மைனி. சரி நாச்சியாரு, அந்த பாலை எடுத்து அவ கையில கொடு. இந்தா எடுத்துட்டு போ. சித்தி நல்ல நேரம் ஆரம்பிச்சிச்சா? ஆ ஆரம்பிச்சிருச்சு, அதனாலதான் சொன்னேன். சரி அனுப்பி வைங்க, கூட்டிட்டு போ. சரி ரூபா வாரையா போவோமா? எது வாரையா போவோமாவா? என்ன டூருக்கா போறோம்? ஆத்தி என் மருமக நல்ல விவரக்காரி. தெரியுது தெரியுது, பேச்சிலே தெரியுது. அத்தை என்ன ஆசீர்வாதம் பண்றீங்களா? என் ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு இருக்கும். ஆனா இப்போ உங்க மாமா இல்லாம நீ என் கால்ல மட்டும் விழுந்தேன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால நீ போயிட்டு வா. என்ன?
வா ரூபா, வா வந்து உட்காரு.
பால் இத கையில வாங்கிக்கோங்க.
அதை அங்க கொண்டே வச்சுட்டு வந்து உட்காரு. ரூபா, நீ நிஜமாவே என்ன மன்னிச்சிட்டியா?
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா இந்த கேள்வி எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ம், எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் கவலையாவும் இருக்கு.
அது அப்படித்தான் இருக்கும். சரி இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்?
என்ன செய்ய போறோம்னா, இது வரைக்கும் நீ சொன்னதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்பவும் நீயே சொல்லிரு.
அப்படின்னா நம்ம வாழ்க்கைய ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
ரூபா, நீ அந்த ஐடியாவிலையா இருக்க?
ம் ஆமா ஆமா. ஃபர்ஸ்ட் நைட்ல கூட நெத்தியில இந்த பட்டை தேவையா என்ன?
அது என்னமோ சாமி கும்பிட்டதும் அப்படியே விபூதி பூசி பூசி பழகிட்டேன்.
நாளையில இருந்து அந்த மாதிரி எல்லாம் பூசக்கூடாது என்ன? அழகா சின்னதா பூசுங்க போதும்.
சரி செஞ்சிருவோம்.
ம்
ரூபா, நம்ம இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு.
அதான் லைஃப் லாங் வாழ போறோமே.
இருந்தாலும் நீ தப்பிக்கிறதுக்காக என்ன மாட்டி விட்டுட்ட பத்தியா?
நான் என்னத்த மாட்டி விட்டேன் உங்களை? நீங்க தான் ரூபா ரூபான்னு என் பின்னாடியே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தீங்க. சரி சாருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமேன்னு பார்த்தேன்.
உனக்கு என்ன இவ்வளவு பிடிக்கும், எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ற அளவுக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சிருந்தா என்கிட்ட நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா
சொல்லியிருந்தா
நான் எங்க வீட்டுல பேசியிருந்திருப்பேன், எல்லாரையும் கூட்டிட்டு வந்து உங்க வீட்டுல பேசியிருந்திருப்பேன். தேவைப்பட்டா கருப்பன் காலில் கூட விழுந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க சொல்லியிருந்திருப்பேன். இப்ப பாரு, எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ற மாதிரி ஆயிப்போச்சு.
ம்
என்ன
இல்ல ஒண்ணும் இல்ல.
என்ன ரூபா, எதுவா இருந்தாலும் சொல்லு.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல.
உங்க அம்மா எவ்வளவு வருத்தப்பட்டு அழுதுட்டு பேசிட்டு போனாங்க பாத்தியா? ரொம்ப கஷ்டமா இருந்தது.
எங்க அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்திருந்தா இந்நேரம் எனக்கு வேற ஒரு மாப்பிள்ளையோட பேசி முடிச்சிருந்திருப்பாங்க. அப்ப பரவாயில்லையா?
அதுவும் கஷ்டம்தான்.
எல்லாமே கஷ்டம்தான். ஒண்ணு வேணும்னா இன்னொன்னு இழந்துதான் ஆகணும்.
ம், நீ உன் மாமா மாதிரியே டான் டான்னு பேசுற, இருந்தாலும் உனக்கு தைரியம் ஜாஸ்தி தான்.
ம், கேள்விப்பட்டேன், சொன்னாங்க.
யாரு?
நீங்க தான்.
ரூபா, எனக்கு ஒரு மாதிரியா நர்வஸா இருக்கு. இப்படி எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு இல்ல முக்கியமா பகைச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணது தப்புன்னு தோணுது.
தப்புன்னு தோணுச்சுன்னா எதுக்கு தாலி கட்டினீங்க?
ரூபா, இந்த விஷயத்த பத்தி முன்னாடியே நீ என்கிட்ட சொல்லியிருந்தாலோ இல்ல கேட்டிருந்தாலோ நான் கண்டிப்பா வேண்டான்னு தான் சொல்லியிருப்பேன். ஆனா நீ என்ன நம்பி அங்க கோயில் வரைக்கும் வந்து நின்னுட்ட. அதுக்கப்புறமும் நான் பேசாம நின்னுட்டு இருந்தா அப்புறம் நான் என்ன ஆம்பளை? நீ எப்படி எந்த முகத்தை வச்சுக்கிட்டு உன் வீட்டுக்கு திரும்பி போவ?
அப்ப அதனாலதான் தாலி கட்டினீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா அதனாலதான் தாலி கட்டினேன்.
அப்ப என் மேல ஆசை, காதல் அதெல்லாம்?
அதெல்லாம் எனக்கு உன் மேல நிறைய இருக்கு ரூபா. ஆனா அதெல்லாம் உன் மேல நான் காட்டுறதுக்கும் உன்கிட்ட இருந்து அதை நான் திரும்பி வாங்குறதுக்கும் உங்க வீட்டு ஆளுங்க சம்மதம் வேணும்ல. இப்ப பாரு, உன் மாமன் வந்து எப்படி அடிச்சுட்டு போறான்னு. முத்துவா இருக்க கண்டு அடிச்சுட்டு போயிட்டான். இந்த கருப்ப முகத்துல எல்லாம் நான் எப்படிதான் முழிக்க போறேனோ எனக்கே தெரியல.
காதல் தான் எல்லாத்தையும் எதிர்த்து தான் நிக்கணும்.
நீ எதுக்குதான் நிக்கணும்.
உங்க கூட நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு?
அதுவும் சரிதான்.
ஆக மொத்தத்துல நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா உங்களை நம்பி நான் வந்தது தப்புன்னு எனக்கு தோணுது. நான் யாருக்குமே தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்பு இல்ல, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாத்தீங்களா, அதுதான் தப்பு.
ரூபா ரூபா, அந்த மாதிரி எல்லாம் பேசாத.
தள்ளி போங்க அங்கிட்டு. இங்க எல்லாருக்கும் அவங்க அவங்க விருப்பம் தான் பெருசா இருக்கு. நான் மட்டும்தான் பாவம் இவரு நம்மளையே சுத்தி சுத்தி வராரே, அம்மா வேற இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே, இந்த நம்மளும் அம்மா பேச்ச கேட்டுட்டு போனா இவர் கதி என்ன ஆகுமோன்னு நினைச்சு நான் ஒரு வேலை பண்ணி பாத்தீங்களா. தள்ளி போங்க.
இல்ல ரூபா, நான் சொல்ல வர்றதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
நான் ஒன்னும் தப்பா புரிஞ்சுக்கல, நான் சரியா தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் எல்லாரையும்.
இல்ல ரூபா, பெரியவங்க சம்மதம் இல்லாம அவங்க ஆசீர்வாதம் இல்லாம நம்ம ஒண்ணு சேர்றது எனக்கு என்னமோ.
ஏன் இழுக்கிறீங்க? அப்படியே பேசுங்க.
ரூபா, இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்னு கரெக்டா புரிஞ்சுக்க போறியா இல்லையா?
என்ன என்ன சொல்லுங்க. உங்க அம்மா, உங்க அப்பா, எங்க அப்பா எல்லாரும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சாச்சு. இதுக்கு மேல வேற என்ன பண்ண முடியும்? கல்யாணம்னு ஒண்ணு இருந்தா யாராவது ஒரு ஆளுக்கு ஏதாவது ஒரு மனக்குறை இருக்கதான் செய்யும். அதையெல்லாம் நம்ம பெருசுபடுத்திக்கிட்டு இப்படியே இருந்தா என்ன பண்றது?
இல்ல ரூபா, உங்க மாமா வீட்டுல.
எங்க மாமா வீட்டுல
இல்ல ஒண்ணும் இல்ல.
சொல்லிருங்க, சொல்லி முடிச்சிருங்க.
ஏய், இப்ப என்ன பண்ணணுங்கிற? எதுக்கு இந்த கதை கத்திக்கிட்டு இருக்க?
நான் ஒண்ணும் கத்தல சாமி, கத்தல.
ரூபா ரூபா,
ரூபாவும் இல்ல காயினும் இல்ல, வாங்க பேசாம.
ஏய் ரூபா,
கேக்குது.
இங்க பாரேன், ஒரு நிமிஷம் என்ன பாரேன்.
என்ன?
நீ நீ என்னதான் கோவப்பட்டு கொந்தளிச்சாலும் மூஞ்ச திருப்பிக்கிட்டு அந்த பக்கம் பார்த்தாலும் நான் சொன்னது சொன்னதுதான். உங்க வீட்டு சம்மதம் இல்லாம சரி அங்கிட்டு போய் படுப்போம்.
நாளைக்கு காலையில எனக்கு டே ஷிஃப்ட்.
அதுக்கு எந்திரிச்சு சோறாக்கி கொடுக்கணுமா?
இல்ல, ஒரு ஆறு மணிக்கு எழுப்பி விட்டுரு.
அப்படின்னா நீங்க என்னை ஒரு அஞ்சரை மணிக்கு எழுப்பி விட்டுறீங்களா?
ஏன்?
இல்ல, நான் எப்பவும் ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பேன்.
சரியா போச்சு. அப்போ நான் மொபைல்ல அலாரம் வச்சுக்கிறேன்.
வச்சுக்கோங்க. C A B B A G E cabbage. கரெக்டா டீச்சர்?
கரெக்ட் தான்டா, கரெக்ட் தான்.
அப்படின்னா என்னதுடா? நீங்க வெட்டிக்கிட்டு இருக்கீங்கல்ல அந்த காய்க்கு பேரு என்ன டீச்சர்?
ஆமா ஆமா, ஆனா டீச்சர்லாம் ஸ்கூல்ல தான், இங்க எப்பவும் ஐசக்கா தான்.
ஐசக்கா, சரிங்கக்கா.
வாய் வாய் என்ன வாய், கிளாஸ்ல இவன் படுத்துற பாடு இருக்கே, எப்படி வளரு இவனை வீட்டுல வச்சு சமாளிக்கிற?
ரொம்ப சமாளிக்க முடியலன்னா ஒரு கதை சொல்லுடான்னு கேட்டுக்கிட்டே தூங்கிடுவேன் ஐசு.
நான் நல்லா கதை சொல்லுவனே.
நல்லா சொல்லுவான், நல்ல பேய் கதை எல்லா கதையும் சொல்லுவான்.
ஒரு நாளைக்கு எங்க அப்பாவுக்கு அந்த மாதிரியே கதை சொல்றியா?
யாருக்குனாலும் சொல்லுவனே.
ஏன் வளரு செக்க போனியா?
ம், வெற்றி வந்து கூட்டிட்டு போனாரு.
நானும் தான் கூட்டிட்டு போனேன்.
ஆமா ஆமா, கண்ணனும் கூட்டிட்டு போனான்.
உனக்கு ஆனா பிள்ளைய வளர்க்கறதுக்கு கவலையே இல்ல வளரு.
ஏன்க்கா அப்படி சொல்றீங்க?
இவனை பாத்தியா? இவனே உன் பிள்ளைய நல்லா வளர்த்து விட்டுருவான். என்னடா கண்ணா? ஆமா, நான் தான் குட்டி பாப்பாவை நல்லா வளர்த்துருவேன்.
உனக்கு வரப்போற பொண்டாட்டி ரொம்ப கொடுத்து வச்சவடா.
ஐயோ, அதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கே.
பேச்ச பத்தியா வளரு?
நீ சொன்னதுக்கு பதில் சொன்னான். ஏன்ல
அதானே பாத்தீங்களா, அவங்க கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன். உடனே பாருங்க எப்படி பேசுறாங்கன்னு.
சரிடா கண்ணா, உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இப்பவே எதுக்கு அந்த பேச்சு? அட கிழவா,
இவங்கிட்ட எல்லாம் வாயை கொடுத்து வாங்கவே முடியாது.
என்ன என்ன இங்க மீட்டிங் நடக்குது?
ஒண்ணும் இல்ல, காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கோம், அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆமா, நீங்க ரொம்ப நேரமா ஆளை காணோம், எங்க போனீங்க?
ஆமா ஆமா, எல்லாம் நல்ல விஷயம்தான். அதை சொல்லிட்டு போலான்னு தான் அடுப்படி வரைக்கும் வந்திருக்கேன்.
அடுப்படி வரைக்கும் வந்ததை என்னமோ அமெரிக்கா வரைக்கும் வந்த மாதிரி சொல்லுவாரு. சும்மா நூறு தரம் அடுப்படிக்கும் வாசலுக்கும் தான் நடந்துகிட்டே இருப்பாரு.
ஐசப்பா, உங்க சீக்கிரட் எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. சரி, என்னமோ நல்ல விஷயம் சொன்னீங்களே, சீக்கிரம் சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல வளர்மதி, நம்ம ஐச பொண்ணு பார்க்க வராங்க நாளைக்கு.
ஐச பொண்ணு பார்க்க வர்றாங்களா? ஐசப்பா யாரு?
அதுவா, உன் தங்கச்சி மலர் இருக்கால்ல, அந்த ஏரியா மாப்பிள்ள தான்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? அப்ப சிஎம் மாப்பிள?
ஆமா, சிஎம் மாப்பிள்ள பிஎம் மாப்பிள்ளன்னு கனவு கண்டுகிட்டு இரு. போய் வேலைய பாப்பாளா. நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு வாராங்க, ரெடியா இரு, பிள்ளையும் ரெடி பண்ணி வை.
ஐசப்பா
நீங்க வந்துரு வளர்மதி.
என்ன ஐசு இப்படி சொல்லிட்டு போறாரு? அல்லியக்கா என்ன
இந்த மனுஷனுக்கு அடிக்கடி இப்படித்தான் கிறுக்கு பிடிச்சுக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு அப்படித்தான் ராஜபாளையத்துல இருந்து ஒரு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்தாரு.
இப்ப என்ன செய்யறது? ஐசு நீ வேணா அந்த அண்ணனுக்கு போன் போட்டு பாரேன்.
நான் ஏற்கனவே எத்தனை தடவை நேர்ல போய் பார்த்து பேசிட்டேன். அவர் ஆங்களை ஊங்களை ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்ப மட்டும் பேசிடவா போறாரு?
இருந்தாலும் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில எல்லாம் நீ அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, போன் போடு.
ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளை மனசு விட்டு பேசினா எல்லாம் சரியா போயிரும். நான் வேணா அந்த அண்ணன் கிட்ட பேசி பார்க்கட்டுமா ஐசக்கா? என்ன எல்லாரும் என்னையவே அப்படி பாக்குறீங்க? நானும் ஆம்பளை பையன், குமார் அண்ணனும் ஆம்பளை பிள்ளை. நாங்க ரெண்டு பேரும் பேசி பார்க்கட்டுமா? நான் பேசி புரிய வைக்கிறேன்.
கண்ணா சும்மா இருடா, நீ வேற இந்த நேரத்துல.
இல்ல அந்த அண்ணன் தான் ஐசக்கா கிட்ட பேசவே மாட்டேங்கிறாருன்னு வருத்தப்படுறாங்கல்ல, நான் வேணா பேசி சமாதானப்படுத்தி வைக்கட்டுமான்னு கேட்டேன். சரி நீங்களே பேசுங்க.
போன் போடல, ஸ்பீக்கர்ல போடு.
ஆமா ஸ்பீக்கர்ல போடுங்க, எல்லாரும் கேப்போம். அந்த அண்ணன் ஏதாவது கோவமா பேசினா நான் சமாதானப்படுத்துறேன்.
கண்ணா சும்மா இரு கண்ணா.
போகுதா போகுதா போன் போகுதா?
ரிங் போகுது, எடுப்பாரா என்னன்னு தான் தெரியல.
எடுப்பாரு, நீ பேசுறதையெல்லாம் எப்படியும் கேப்பாரு, பதில் தானே பேச மாட்டாரு.
ஆமா.
ஹலோ,
என்னங்க, நான் தான். பாருங்க, நான் தான் சொன்னேன்ல என்கிட்ட பேச மாட்டாருன்னு.
குமார் அண்ணே, நான் கண்ணே பேசுறேன்.
என்னடா என்னடா கண்ணா?
கண்ணா சும்மா இருடா. அண்ணா குமார் அண்ணா.
ஆ சொல்லுங்க சிஸ்டர், நீங்களும் அங்கதான் இருக்கீங்களோ?
ஆமாண்ணே நானும் இங்கதான் இருக்கேன். ஐசப்பா இப்ப வந்து ஐச நாளைக்கு யாரோ பொண்ணு பார்க்க வர்றதா சொல்லிட்டு போறாரு.
ஓ அப்படியா?
சிஎம் மாப்ள என்ன அப்படியான்னு கேக்குறீங்க?
இங்க பாருங்க, முதல்ல என்ன சிஎம்னு கூப்பிடுறதை நிறுத்துங்க.
அப்ப சிஎம் ஆக மாட்டீங்களா? டைரக்டா பிஎம்மா?
ஷோ அல்லியக்கா நீங்க வேற நிலைமை புரியாம ஏன்க்கா? அண்ணே குமார் அண்ணே என்னண்ணே பண்றது? நீங்க ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க ஐசு கூடயும்.
என்ன பேச சொல்றீங்க? அவங்க அப்பா பேசின பேச்சுக்கு நான் வேற என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க?
என்னண்ணே இப்படியே நீங்களும் ஐசப்பாவும் ஆளுக்கு ஒரு பக்கம் முறுக்கிக்கிட்டே இருந்தா நடுவுல கடந்த ஐசு பாவம் என்னதே பண்ணுவா?
என்ன பண்ணுவான்னா, அவளை பெத்து இத்தனை வருஷம் நல்லபடியா வளர்த்துருக்காரு, அவர் பேச்ச கேட்க சொல்லுங்க.
குமாரண்ணே என்னண்ணே?
ஆமா சிஸ்டர், பேரண்ட்ஸை மீறி எதுவும் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால ஐஸ்வர்யாவை அவங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளையவே கட்டிக்கிட சொல்லுங்க. இதுக்கு மேல எனக்கு கால் பண்ணாதீங்க, வச்சிருங்க.
பாத்தியா வளரு எப்படி பேசுறாருன்னு?
சரி விடு, பொண்ணு பார்க்கத்தானே வராங்க, பாத்துக்கலாம்.
பொண்ணு பார்க்கத்தான் வராங்க. இப்படி பேசுறவரை நம்பி நான் என்ன செய்ய முடியும்? ஏம்மா என்னம்மா
விட்ரி, உங்க அப்பாவை நான் சரி கட்டிக்கிறேன். நாளைக்கு வர்ற மாப்பிள்ளைய மறுபடியும் ஓட ஓட விரட்டிடுவோம், அவ்வளவுதானே? என்னமோ இருக்காக்கும்.
ஏம்மா இவரை நம்பி எதுவும் பண்ணிட்டு அப்பாவுக்கு மறுபடியும் அவமானம் ஆயிர போகுது.
சரி அப்படின்னா பக்குவமா எடுத்து சொல்லுவோம். இந்த மாதிரி எங்க பிள்ளை வேற ஒருத்தரை விரும்புறா, அதனால நீங்க நாசூக்கா விலகிக்கோங்க அப்படின்னு நான் சொல்றேன். நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஆமா ஐசு, கவலைப்படாத, வர்றதை பாத்துக்கலாம். நாங்க எல்லாரும் இருக்கோம்ல.
ஆமா, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.